வணக்கம் மக்களை, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஆடுகள் வரத்து போன வாரத்தை விட இந்த வாரம் ஓரளவுக்கு அதிகமா இருக்கு. பெரிய பெரிய கடைகள் வரத்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, உள்ள அப்படியே போய் பார்த்துடலாம். ஆனா பேசிக்கா இது கார்த்திகை மாசம் காட்டி அதிகமா க்ரௌட் இருக்கிறது இல்ல. அப்படியே உள்ள போனோம்னா எடுத்தோன்னே பார்த்தோம்னா கருங்கடா, பூராமே கருப்பு. ஏங்க அந்த வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே பேசிடுறீங்களா?
கேட்டா தானே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்க வந்து குளத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாங்கள் 25 கொண்டாந்துங்க.
25. எல்லாமே கருங்கடா தான்.
எல்லாம் கரெக்டாக தாங்க.
எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் எடப்பாடி.
எடப்பாடி. ஓ, ஐயா இன்னைக்கு வந்திருக்காரா? அந்த குரூப்பு
யாருங்க அவரு? வந்திருக்கிறாரு.
அவரு வந்திருக்கிறாரு.
வந்திருக்கிறாரு.
அது வேற இது வேறயா? சரி சரி.
ஆமாங்க.
இது லோக்கல். இது என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
இதுங்களா? இது ஒன்று 13 ரூபா சொன்னாங்க.
13 ரூபா.
ஆ, சைஸை பொறுத்து ரேட்டுங்க.
சைஸை பொறுத்து ரேட்டா? இதெல்லாமே ஆவரேஜ் 13 ரேஞ்ச் வருமா?
ஆ ஆமாங்க.
இதெல்லாமே எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க இந்த கடா பூரா?
இதெல்லாம் நம்ம பல்லே போடலைங்க, பல்லே போடலைங்க.
பல்லே போடலையா? ஆள் பாக்குற படா சைஸ்ல இருக்கிறாங்க ஒவ்வொருத்தர்.
இருப்பாங்கன்னா பல்ல போடலைங்க.
சேலம் கருப்புனாவே அதே ஃபேமஸ் அப்படிங்கிறீங்களா?
ஆ ஆமாங்க, ஆமாங்க.
மேச்சேரி சேலம் கருப்பு பிரீடு, பெரிய கடா. இது என்ன ரேட் வருதுண்ணா?
அது பாருங்க, 21 ரூபா சொன்னாங்க.
21.
ஆமாங்க.
இது எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
இது 2 பல்லுங்க.
2 பல்.
ஆமாங்க.
இடம் எத்தனை வரும் கறி எடை?
எடை 20 கிலோக்கு மேலே வருங்க.
20 கிலோக்கு மேல வரும்.
ஆ, இது 18 ரூபா கொடுத்துருவாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 18ன்னு கொடுக்கலாம்.
ஆ,
18 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாங்கிறாங்க. நல்லா படா சைஸ் கடாயி. சந்தையிலே பாக்குறீங்களா, அச்சு அசல் ஜம்முன்னு இருக்கு. அதெல்லாங்க
அதெல்லாம் 11 ரூபா ரேஞ்ச்லாம் கொடுத்துடலாங்க.
11 ரூபா ரேஞ்சு.
ஆமாங்க,
ஓகே, இந்த மாதிரி ஆடுகள் வந்து கருங்கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க.
ஏன்னா மெயின் கோயிலுக்கு அதிகமாக கருங்கடா தான் கேட்பாங்க.
ஆ ஆமாங்க.
எத்தனை உருப்படிகள் கைவசம் இருக்குங்க?
இப்போங்களா? இப்போ உங்கள் வீட்டில் ஒரு 25 இருக்குங்க.
25 இருக்கு. இது போக இதுலயே வந்து பொட்டையாடு வேணா கிடைக்குங்களா?
ம், இது போக இருக்குங்க. ஆ, கண்டிப்பாக கிடைக்குங்க.
தூய கருப்புல.
ஆ, தூய கருப்பு கிடைக்குங்க.
அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிடுங்க.
75024444180.
180. பேருனா திருமுருகன்.
பேர் திருமுருகனுங்க. ம், கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம். இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இது போக நாங்கள் லோக்கல் அங்கே சேலத்துலேயே சந்தை இருக்குங்க.
சேலத்துக்கு.
கோணாபுரம், மேச்சேரிங்க.
மேச்சேரி இந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க.
ஆமாங்க, போவாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜோர்சித் பிரிவுல சேர்ற பெரிய கடை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. காய் அடிச்ச கடாய்ங்களா? காய் அடிக்காத கடா. நல்லா 4 பல் சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். நல்லா கறி பிடித்த பல்ல கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு மேல வீட்டு வரும். விலை என்னன்னு கேட்டதுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னா இது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கிற பிரீடு இதுவுமே நல்லா பெரிய தரத்துல இருக்கிற கடாய் ரெண்டுமே. இந்த மாதிரி கடாய்கள் இருந்தா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள போனோம்னா
வரேன் வரேன் வரேன்.
மூளைக்கடை பெரிய கடாய் ஓரளவுக்கு வரத்து இருக்கு. அது போக விற்பனை ஓரளவுக்கு முடிச்செல்லாம் ஏத்திட்டாங்க. ஆடுகள் வரத்து கம்மியா தான் இருக்கு. ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
இதெல்லாம் 5000 4000 வரும் முதலாளி.
அந்த ரேட்டு இதை போதுங்களா இன்னைக்கு?
அந்த ரேட்டுக்கு டிக்கெட் நல்லா வரும்.
இதெல்லாம் ஆடு.
ஆடு.
சரி சரி சரி, ஓகே. 5 ரூபா ரேஞ்சுக்கு தான் போகுதுங்கிறீங்க. இதெல்லாமே விற்பனை முடிச்சிட்டாங்க. 7 7:30 கூட்டம் அதிகமா இருந்ததுன்னா விற்பனை அப்படியே நின்றுட்டு இருக்கும். கூட்டம் கம்மியா இருக்காட்டி படம் படம் வியாபாரம் பிடிச்சதா இருக்கு. வா போ வா, படா சைஸ் கடா, படா சைஸ்ல 2 கடா. இது பிடிங்க. முதல் கெடாய் ஒரு ரவுண்டு பாத்திரலாம். 3.5 அடிக்கு மேல ஹைட்டு வரும். காய் அடிச்ச கடாய்ங்களா?
ஆ அடிச்சதுங்க.
காய் அடிச்ச கடா 2 கடா கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் அப்படியே கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ கோபிலேருந்து.
கோபில இருந்து.
ஆமாங்க
இப்போ ரெண்டுமே காய் அடிச்ச கடா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை பல் தர இதுல இருக்குங்க?
நான் 6 பல்லு.
6 பல்லு.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா?
இது வெயிட் 40ல வரும்.
40 கிலோக்கு மேல வரும்.
கறி மட்டும்.
கறி மட்டும்.
ம்
அதாவது ரெண்டுலயும் ஆவரேஜா 40-40 கிலோ வரும்.
40 40.
என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை கேக்குறாங்க?
38,000 சொல்கிறேங்க. ஒவ்வொரு ஊட்டி தான், ஒவ்வொரு ஊட்டி 38,000 சொல்கிறேங்க.
ஒவ்வொன்றும் 38 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
மோதிரம் வந்து 30 ரூபா வரைக்கும் மோதிராங்க.
30 ரூபா மட்டும் மோதுறாங்க. சரி சரி. இந்த மாதிரி காய் அடிச்ச கடாயிலே பெரிய தரத்துல வேணுனாலும் இல்லை பெரிய பெரிய ஆடுகள் கடாய்கள் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கோபி வேட்டாரங்க.
வேட்டக்காரன் புதூர். இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு 5-6 ரூபி
இன்னும் 5-6 இருக்கு. இன்னும் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் இருக்குங்க. 93 84 34 89 01.
சைபர் 1. பேருங்க?
ஜெகநாதன்.
ஜெகநாதன். சரி ஓகே.
ஓகே.
ஆடு குட்டிகளும் நிறைய கொண்டாந்துருக்காங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. காமிச்சு கூட்ட முடியாது. கார்த்திகை மாசம் மெயின் ஒண்ணு, அதனால விலை கம்மியா போகும். ஆடு வரத்து அதிகமா இருக்காது. செம்பரி அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? செம்பரி நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்து? டிவியில வராது, செல்லுல தான் வரும்.
யூடியூப்ல இருக்கு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை செம்பரிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
10 செம்பரி கொண்டாந்தாங்க, விற்பனை கொஞ்சம் கம்மி தாங்க.
கம்மிதான். எல்லாம் கார்த்திகை மாசம் காட்டி மாலை ஓட்டங்காட்டி அதிகமா வாங்குறதுக்கு இல்ல.
கார்த்தியால மாலை போட்டாங்க. சேல்ஸ் சேல்ஸ்.
சரி சரிங்க. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது இந்த செம்பரி எல்லாம்?
10 ரூபா வருதுங்க.
10 10 ரூபா எல்லாம் அறுப்புக்கேத்த ஆடுகள் வளர்த்துறதுக்கு ஆகும்.
அறுப்புக்கு வளர்த்துறக்கு எல்லாத்துக்கும். ஆமாம், 2 வள்ளு 4 வள்ளு வாய் சேர்ந்தாரு.
எத்தனை பல் தரத்தில் இருக்குண்ணா? வாய் சேர்ந்தது இருக்கு.
சென்னையாடு.
இதுலயே வந்து பெரிய கொம்போட பக்ரீத்துக்கு ரம்ஜானுக்கு இருக்கிற மாதிரி ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
வரும், நோம்பி சமயத்தில் வரும், நோம்பி கொண்டு வரும்.
நோம்பி கொண்டாடுவீங்க இல்ல? இப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ண கொடுப்போம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறது கான்டாக்ட் பண்ணி.
நம்பர் சொல் 9842167702.
02. பேருனா Vijay.
Vijay,
எந்த ஊருங்க?
Sathyamangalam.
Sathyamangalam. சரி,
நம்பர் 1 பொட்டை.
ரெண்டுமே கடா குட்டிங்களா?
சாமி ரெண்டு செனக்குட்டி.
செனையாடு.
ஆமாம்மா
ரெண்டுமே செனையாடு கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது?
சாமி, ரெண்டு 50 ரூபா சொன்னேன்.
6 6 ரூபா.
12 ரூபா சொன்னேன்.
எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க இது?
6 மாதம் 5 மாதம் ஆச்சு.
5 மாசத்துலயும் செனையாயிடுச்சு. சரி சரி.
கிளையில ஜனையாகவும் இருக்குமா சார்?
5 5 ரூபா சொல்றீங்களா?
50 ரூபா சொன்னுங்க, 10 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
10 ரூபாய்க்கு ரெண்டும் சேர்ந்தே 10 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் வந்து 8 வித்தாச்சு, 2 இருக்குது.
இன்னும் 2 தான் இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
சாமி 99 43 85 33 73.
பேருங்க?
மாரப்பன்.
மாரப்பன். சரி, ஓகேண்ணா.
சரி.
ஐயா வணக்கம். இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் இப்படியே சுமாராக தான் போகுது. அப்படி அப்படி ஒன்று
சுமாராக தான் போயிட்டு இருக்கு. எத்தனை ஒரு 5 மாசம் கடை இருக்குமா?
இல்லைங்க.
இது கையில் இருக்கிறது
காயிலுக்கு 3 மாதம்.
3 மாசம் குட்டி, மேய்ச்சல் தரோம்.
ஆ ஆ ஆமாம், சும்மா ரெண்டே ஒரு 8 ரூபா வருது.
என்ன விலை வருதுங்க? ரெண்டும் சேர்ந்து 8000 ரூபா சொல்றீங்க.
ம்,
அது இல்லாம ஆடா
அதெல்லாம் சரி.
அப்புறம் வேற.
ம், சரி.
சரி, ஓகே. வீடு எடுத்துடலாங்களா? வேண்டாம். சரி, பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க. வேண்டாம் விடுங்க. வேண்டான்னு சொல்றவங்கிட்ட வச்சா வாங்கி அப்புறம் மாட்டிக்குவாங்க. நம்மடா கழுவி கழுவி ஊத்துவாங்க. அப்புறம் போன வாரம் என்னடா தொங்குது,
இருக்குது போர்டில் தான்.
என்ன ஆடு? கொஞ்சம் அப்படியே நான் ஆட்டை மட்டும் கவர் பண்ணிக்கிறேன். மான் மாதிரி கொம்பு இருக்குது, பல்லு சேர்ந்த ஆடாட்டு இருக்கு. ஆடா கெடாய்ங்களா? கெடாயா? வித்தியாசமான இருக்கு. ஓ, ஓ, ஓ.
வாக்குமூலம் கேக்குறீங்களா? சொல்லுவாரா வாக்குமூலம்? ஐயா வணக்கம்.
வேண்டாம் சார், நமக்கு அந்த
கம்பளம் போயிருச்சு, அவரும் பேச மாட்டாரு. விடுங்க, ஏன் கலாய்க்கிறீங்க காலையில? இல்ல வேணாம், அது வேண்டாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இந்த ஆடு என்ன ரகத்துல சேரு?
இது என்ன நாட்டு ரகங்க.
நாட்டு ரகம். கொம்பு பார்த்தா என்னமோ மான் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, வளர்ச்சி நல்லா அந்த மாதிரி வளர்ச்சிங்க. இது
இது எத்தனை வருஷம் கடாய் இருக்குங்க?
கிடாய் ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுங்க.
2 வருஷமான கடா குட்டி.
ஆமாங்க.
கறி எடை எத்தனை வருங்க? உயிர் எடை எத்தனை வரும்?
கறியாடு 30 கிலோ வருங்க.
30 கிலோ வரும்.
ஆமாங்க.
ரொம்ப பாக்குறதுக்கு வேற மாதிரி இருக்கு. என்ன விலைனா வருது?
விலை 32 ரூபா சொல்லுங்க.
32 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட 2 ஜான் இருக்கு கொம்பு.
ஆமாங்க.
காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிச்சதுங்க.
காய் அடிச்ச கடா.
ஆமாங்க.
சரி ஓகே. அந்த மாதிரி கடை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணலாம்.
அந்த மாதிரி காய் அடிச்ச கடாயிலே பெரிய பெரிய கடை எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இருக்கு 20 கடை 30 கடை இருக்கு வீட்டுல.
30 கடை இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஆமாங்க. என்னங்க?
எந்த ஊரு?
சம்பா சத்தியமங்கலங்க.
செம்பாபுத்தூரா?
சம்பாபுத்தூருங்க.
சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99ங்க 42 15 மறுபடியும் 15 43.
பேருங்க?
பேர் ரவிங்க.
ரவி.
ரவி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே இன்னைக்கு ஆடுகளும் வரத்து கம்மியா தான் இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடணும். செம்மறி வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு ஒட்டுக்கா எடுத்துட்டு போறாங்க. ஆனா இதெல்லாம் வாங்கிருக்கீங்களா?
ஆமாண்ணா, இதெல்லாம் கொடுத்துட்டு போறதாண்ணா.
கொடுத்துட்டு போறதா? என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஒவ்வொன்று 5000 5000 வருதுண்ணா. குட்டியாடு.
குட்டி பொடி குட்டியுமே அதே ரேட்டா?
ஆமாங்க. இல்ல குட்டியாடு.
அது ஓ, அது ஆடு, இது குட்டிங்களா?
ஆமா ஆமாங்க.
ஆடு குட்டி எல்லாம் சேர்ந்து ஜோடி 5000 ரூபா சொல்றாங்க. 3 செம்மறி 3 குட்டியோட இருக்கு. இன்னைக்கு விற்பனை அமோகம். அதனால அப்படி 2 ஆடு குட்டியோட. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? ஐயா எடுங்க. அவர் போயிட்டாரு கோச்சிட்டு. வேண்டாம் விடுங்க விடுங்க. அப்படியே விற்பனை கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆடு வரது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா விற்பனை இல்லை அந்த அளவுக்கு. நிறையா இல்ல, கம்மியா தான் இருக்குது. நம்ம மனசுக்கு பேசிக்க வேண்டியது. ஆனா கொஞ்சம் இந்த அக்கா பேசாது.
ஆடு செனை ஆடு, செனை ஆடு. அவரு ஆனா வீடு எடுத்துக்கலாமா?
எடுங்க, எடுங்க.
விலை தெரியும் பிள்ளைங்க.
விலையா? விலை 9000.
9 ரூபா.
ஆமா.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
ஆ சரிப்பா.
அதெல்லாம் போகாது.
அப்படியே இதுல போயிடலாம். பால் குடிச்சிட்டு 11 ரூபா சொன்னா உங்களுக்கு ஆகாது. இந்த இடத்துல வேலை கேட்கறது செட் ஆகாது. ஆடு
போய் பார்க்கலாம்.
குட்டி ஆடு. வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோக்கள்
செல்லாது செல்லாது அப்படின்றீங்களா? சின்ன குட்டிகளும் இங்க வந்து நிறைய வாங்கிக்கலாம். இந்த பதிவு நம்ம இதோட நிறுத்திடலாம் நண்பர்களே. இன்னும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம். ரெண்டு குட்டியோட கடாய் ஆடா ஆடா கடாய். அண்ணா இது உங்களுதா? என்ன கெடா குட்டியா ஆடா? ஆட்டுக்காரர் அண்ணன் நிக்கிறாரு. சரி ஓகே, சரிண்ணா அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.